விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 7ஆம் தேதி ஜூலை மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை ஆனி மாதம் 23ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். த்விதியை திதி, சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 1:45 முதல் 2:45 வரை. மூல நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கை அம்மன். இப்படி சந்திரன் பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்ட ஆரம்பிப்போமே. மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் லீவு தான், ஆனாலும் டிராவல் கன்ஃபார்ம்டா உண்டு. நான் போறேன், நான் திருப்பி வரேன், நான் தான் பொறுப்பு. அத்தாரிட்டேட்டிவான முடிவுகள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சமாச்சாரங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், கண்டிக்கிறதும் நானாக தான் இருக்கும், கண்டிஷன் போடுறதும் நானாக தான் இருக்கும் அப்படின்னு அடிக்கிற கை தான் அணைக்கும்னு சொல்ல வேண்டிய தருணம் மேஷராசி நேர்களுக்காக உண்டு. பிள்ளைகள் விதத்துல சின்ன சின்ன கண்டிப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து காணப்படும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சும். அந்த அரிசி உமி கொண்டா சேர்ந்து சாப்பிடுவோம், ஊதி ஊதி சாப்பிடுவோம் அப்படிங்கிற நிலையெல்லாம் மாறி ஒரு சுபத்துவமான விஷயம். இந்த கூட்டு தொழிலில் இருந்த குழப்பம்லாம் நீங்கி யார் எதை செய்ய போறா, ரோல் கிளாரிட்டி, நீங்க என்ன பண்ண போறீங்க, நாங்க என்ன பண்ண போறோம், இந்த பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு இதை பேசி முடியறதுக்குள்ளவே அபாபா போதும் போதும்னு போச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். குடும்பத்துல நல்ல இணக்கமான சூழ்நிலைகள், கணவன் மனைவியிடையே நல்ல புரிதலுக்கான ஒரு ஒப்பந்தம், அப்பாடா அப்படின்னு இந்த அன்புக்குரிய துணை நமக்கு பக்கபலமா நின்ட்டாலே மலையை கூட நம்ம அசைச்சிடலாம். ஆனா அவங்க மட்டும் நம்ம கிட்ட வெறுப்பு காட்டிட்டாங்கன்னா, பெரிய ஒரு டிஸ்கரேஜ்மெண்ட் அப்படிங்கிறது வந்துடும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல கொடுக்கல் வாங்கல், நல்ல புரிதலுக்கான விஷயங்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், தைரியமான முடிவுகள், நல்ல துணிச்சலான முடிவுகள்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, back to back meetings, appointment, கேளிக்கை வாடிக்கை விருந்து, food, travel plan, accommodation, man hours planning, budgeting, costing, இது இப்படிதான் பண்ணணும், இது இப்படிதான் செய்யணும், இத்தனை பேர் வருவாங்க, இத்தனை பேர் போவாங்க அப்படின்னு இந்த கணிதம் இல்லை, கணிதம் கால்குலேஷனுங்க, மேத்தமேட்டிக்ஸு, அந்த மேத்தமேட்டிக்ஸை தெளிவாக போட்டு வரவு செலவு பார்க்க வேண்டிய தருணங்கள் நிறைய உண்டு. அமௌண்ட் ஹாஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ் மாலை நேரத்துக்குள்ள கண்டிப்பாக வரும். சுபத்துவமான நிகழ்வுகள், வீடு தேடி இனிப்பு பொருட்கள், பழங்கள், ஸ்வீட்ஸு, சேவரிஸ், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். மங்களகரமான நிகழ்வுகள், நல்ல குடும்ப உறவுகளிடையே உன்னதமான ஒரு நிலை, சமுதாயத்துல பெரிய மனிதருங்கிற அந்தஸ்து, ஒரு 4 பேர் வணக்கம் சொல்லி விஷ் பண்ண வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல், மன உளைச்சல், ஆசைகள் நிராசையானதே, இந்த கனவு கை நழுவி போயிடுச்சு, அடுத்த வாய்ப்பு எப்போ வரும், இப்ப அடுத்த வாய்ப்பை தேடி, அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியை தேடி கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய அமைப்பு. அப்போ waiting list sir, all waiting, phone waiting, call waiting, ஆளே வெயிட்டிங் அப்படின்னு சொல்ற தருணங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும். இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டை கடந்து வர வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேர்களுக்காக உண்டு. பிரயாணங்கள் கொஞ்சம் தடைபடும், பிரயாணங்கள் அசௌகரியமா இருக்கும். ஃபுட்டு டிராவல்லாம் நேர நேரத்துக்கு கிடைக்காத ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும். சார் மறந்துட்டேன் மறந்துட்டேன், இன்னைக்கு இதுன்னு தெரியாம ஸ்டெப் எடுத்துட்டேன் அப்படின்னு, இந்த தெரியாம ஸ்டெப் எடுத்துட்டேன், தெரியாம வந்துட்டேன், தெரியாம போயிட்டேன்னு சொல்ல வேண்டிய நிலை சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை விடாது கருப்பு. ஆமா சார், கொஞ்சம் துரத்திட்டு தான் இருக்கு. இந்த கருப்பு காவல் தெய்வங்கள், எல்லா தெய்வங்களோட வழிபாடு, உக்ர தெய்வங்களோட வழிபாடு, இதெல்லாம் தேவையா? பெரிய பெரிய சாமிலாம் இருக்கே, சின்ன சின்ன கோயிலுக்கெல்லாம் போகணுமா? இந்த குட்டி குட்டி கோவிலுக்கெல்லாமும் போகணுமா? எல்லா தெய்வங்களோட வழிபாடு, சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம், இதெல்லாம் என்னன்னு விளக்கம் கேட்டு தெரிய வேண்டிய நிலை. இந்த கைரேகைலாம் பார்க்குறப்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு சார். இந்த உள்ளங்கையில் ஓடும் ரேகைகள் இதெல்லாம் தெளிவா இருக்குமா? இதெல்லாம் என்னது? கொஞ்சம் லைஃபே கொஞ்சம் அமானுஷ்யமா தான் ஓடிட்டு இருக்கு. இந்த அமானுஷ்யமா ஏதாவது திடீர்னு நடந்துருமாங்கிற கேள்விலாம் கன்னிராசி நேயர்கள் மனசுல நிறைய இருக்கும். நேரா நேரத்துக்கு உணவுங்கிறது எடுத்துக்கொள்ள முடியாத தருணம். இந்த காலையிலையும் மத்தியானத்துக்கும் சேர்த்து பிரஞ்சுன்னு சாப்பிட்றது, மத்தியானத்துக்கு நைட்டுக்கும் சேர்த்து மாலை நேரத்திலேயே சாப்பிட்றது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த நேரம் தவறின உணவு அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். நேர நேரத்துக்கு உணவு எடுத்துக்கிறதுங்கிறது ஒரு பழக்கமா வச்சுக்கணும். ஆறி போன உணவு எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு கொஞ்சம் லேசா காலம் தாழ்ந்த உணவு அப்படிங்கிறது இனி கிடைப்பதற்கான தருணங்கள். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம் பெரிய அளவுக்கு வேணும்னு ஒரு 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 பாடுபடுறது, back to back appointments, meeting, conferences, discussion, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகாம இருந்துட்டாலே போதும். நமக்கு இந்த டெட்லைன் கொடுக்காம இருந்தாலே நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயா பண்ணிடுவோம். ஆனா பாருங்க, 2 மணிக்குள்ள, 1 மணிக்குள்ள, 12 மணிக்குள்ள, 5 மணிக்குள்ள வந்துடுறேன், 6 மணிக்குள்ள போயிடலாம். இந்த மாதிரி ஒரு டெட்லைன் செட் பண்றப்ப வேகமா ஒரு மனப்பதஷ்டம், ஒரு பதட்டம், மூடு ஸ்விங் அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸு, மன உளைச்சல், ஆமா சார் ஆமா சார், நேரங்கெட்ட நேரத்துல தூக்கம், நேரங்கெட்ட நேரத்துல ஓய்வு அப்படிங்கிறதெல்லாம் இருந்துட்டே இருக்கும். இந்த மத்தியானம் 2 to 4 தான் அந்த காலிங் பெல் டங்குன்னு அடிக்கிறதோ, நம்ம ஃபோன் அடிக்கிறதோ, இந்த நேரம் பார்த்து தான் ஃபோன் பண்ணுவீங்களா, இந்த நேரம் பார்த்து தான் பேசுவீங்களா, ஒரு நல்ல நேரம் வேண்டாம், அந்த நேரத்துல பேசுங்க அப்படின்னு. இந்த நேரங்கெட்ட நேரம்ங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனுக்கே கொஞ்சம் நேரம் கெட்ட நேரமா தான் இருக்கும் உங்க ஸ்தானத்துல. அப்போ பேரம் பேச முடியாத தருணங்கள், என்ன பண்றது, நீங்க சொல்லிட்டீங்க, நாங்க கேட்டுதான் ஆகணும், எப்படியோ போங்க, நாங்க செய்யறோம், ஏதோ பண்றோம், உருள்றோம், பெரல்றோம், குனிகிறோம், நிமிறோம், என்னவோ பண்றோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஊரு விட்டு ஊரு, நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம். இல்லைங்க, கண்டம் விட்டு போயிடுங்கிறது தான் நான் அந்த மாதிரி சொன்னேன். அப்போ மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, பெரிய மனிதருங்கிற ஒரு பெயர், ஒரு நல்ல கலந்தாய்வு, ஒரு புரிதல், ஒரு தேடல் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஜோதிடர்களோட சந்திப்பு, புரோகிதர்களோட சந்திப்பு, ஆன்மீக சேவையில இருப்பவர்களுடைய சந்திப்பு, அறிமுகம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். கடின உழைப்பு, பட்ட பாடு யாவுமே பாடம் தானடான்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த பழைய பாட்டு, பழைய திரை இசை, அடடா பழைய திரைப்படம், பழைய காட்சிகள்லாம் என்ன அளவுக்கு மதிப்பு மரியாதை, தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், ஸ்தானத்துக்கெல்லாம் யார் யாரை அப்பா அப்பான்னு கூப்பிடுறோமோ, சித்தப்பா பெரியப்பா இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நிறைய நல்ல செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து வருவதற்கான தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. பூர்ண கும்பம் முதல் மரியாதை கிடைச்சே தீரும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் எட்டி பார்க்கும். சார் ஒரே டயர்ட்னஸா இருக்கு அப்படின்னு விருப்பம் இல்லாமல், கொஞ்சம் விருப்பம் இல்லாத இடத்துல, விருப்பம் இல்லாத நபர்கள்ட்ட என்ன பண்றது, இந்த கோல்டு வாரு கோல்டு வாரு, ஆமா சார், சகிப்பு தன்மை பொறுத்துக்கணும், பொறுத்து போகலாம் அப்படின்னு. இந்த கெட் டுகெதரு இந்த 10-15 ஃப்ரெண்டு வச்சிருக்கவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க. இந்த 1-2 வச்சிருக்க ஃப்ரெண்டு வச்சிருக்கிற எனக்கு ஏன் சார் இவ்வளோ பாடுபடுற, என் தோள் மேலேயே ஏறிக்கிறாங்க, என்னையே போட்டு அமுக்குறாங்க, என்னையே கொஞ்சம் அலைய விடுறாங்க, முன்னாடியும் பின்னாடியும் டென்ஷன் ஜாஸ்தி இருக்கு, மூடு ஸ்விங் ஜாஸ்தி இருக்கு, சந்திரனுக்கே உங்க ராசியில மூடு ஸ்விங் வருது, சோம்பேறித்தனம் வருது, இருந்த இடத்துல இருந்தே காரியங்கள், அடிவயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், நமக்கு பிடிச்சிருச்சுன்னு கவித்து வரைக்கும் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி நேரங்கட்ட நேரத்துல உணவு சாப்பிடக்கூடாது, ஈரசந்தி நேரத்துல உணவு சாப்பிடக்கூடாது. அதாங்க இந்த 6 to 7 அந்த டயத்தெல்லாம் கொஞ்சம் விட்டு இந்த பேக்கரி ஐட்டம்ஸை அவாய்ட் பண்றது தனுசு ராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை பேக்கரிக்குள்ளதான் கூட்டிகிட்டே போவாங்க. லைட்டா ஒரு காஃபி, ட்ரிங்க்கு, ஒரு ஜூஸ் அப்படிங்கிறதெல்லாம் வச்சுக்கோங்க. நேரங்கட்ட நேரத்துல தான் கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரியே நிலைமைங்கிறது வரும். ஆனா உங்களுக்கு அது ஒன்றும் பண்ணாது. டிசிஷன் மேக்கிங், நீங்க எடுக்க போற முடிவுகள் இன்னைக்கு இருக்கும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். குருவை மிஞ்சி போய் நிற்க வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. சின்ன சின்ன லாபங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அப்பா பரவாயில்ல, இந்த இதை தாண்டிட்டோம், இந்த இஎம்ஐயை தாண்டிட்டோம், இந்த இஎம்ஐ கண்டத்தை தாண்டிட்டோம், இந்த வரவு செலவை தாண்டிட்டோம், இந்த குடுக்கல் வாங்கலை தாண்டிட்டோம், இந்த மாசம் சமாளிச்சாச்சு, அடுத்த மாசம் அதை அடுத்த மாச கணக்குல பேசிக்கலாம், அது அடுத்த மாசத்துக்கு கணக்கு தானே அப்படின்னு இந்த மாசம் மாசம் கணக்கு போட வேண்டிய, தவணை போட வேண்டிய, ஜவாப் போட வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். மேடையில ஒரு புகழ் பெருமை, கேளிக்கை வாடிக்கை விருந்த sir, upstairs sir, downstairs sir, இந்த மாடியிலேருந்து கீழே ஃபோன் அடிக்கிறது, பக்கத்து ரூமுக்கே ஃபோன் அடிச்சுக்கிறது, பக்கத்து வீட்டுக்கு ஃபோன் அடிச்சுக்கிறது, அதாவது இறங்கி போய் தான் கொஞ்சம் கூப்பிடுங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் உடலுக்கு சின்ன ஒரு உழைப்பு கொடுப்போமே. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை குறுக்கு வழிகள் வேண்டாம். அப்போ காரிய தடைகள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உடல் உபாதைகள், தலைவலி, ஒற்றை தலைவலி, சைனஸ், அலர்ஜியினுடைய உபாதை அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இன்னொரு விதத்துல சொல்லணும் அப்படின்னா மருந்து மாத்திரைக்கான விரயங்கள் பெரிய அளவுக்கு காணப்படும். ஜாயிண்ட்ல வலி, காலில் வலி, முதுகுல வலி. சார் இந்த தைலத்தை தேய்ச்சி விடுங்களேன், எனக்கே யாரோ தைலம் தேய்ச்சி விடுற மாதிரி தான் நிலைமை இருக்கு, நான் யாருக்குன்னு போய் தேய்ச்சி விடணுங்கிற கேள்வி கும்பராசி நேயர்கள் மனசுல நிறைய இருக்கும். நீங்க மனதுல எதை விரும்புறீங்களோ அது உங்களை விட்டு தூரமாவே இருக்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு நாள்ல இருக்கு. எதிரியுடைய பலம் அதிகரித்து காண்பதால் ரசமா முடிச்சுக்கோங்க. என்ன ரசம்? சமரசமா பேசி முடிச்சுக்கோங்க. இந்த பலிக்கு பலி, புலிக்கு புலி, சண்டைக்கு வரியா சுண்டக்கா பயலே, அதெல்லாம் கேட்கக்கூடாது. கேட்டீங்கன்னா சண்டை உங்களை சுண்ட வச்சிரும் அப்படிங்கிறது தான். சூடு அப்படிங்கிறதுல கவனமா இருக்கணும். இரும்பு பொருட்களின் மீது மோதிக்கொள்ளக்கூடாது. கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கொள்ளக்கூடாது. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், அடுத்தவர்களுக்கு ஒரு உதவி, தலைமை பண்பு, டிசிஷன் மேக்கிங். நீங்க சொன்னீங்கன்னா முடிச்சிடலாம், நீங்க சொன்னீங்கன்னா பார்த்துடலாம், நீங்க சொன்னீங்கன்னா செஞ்சல்லாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். மிகப்பெரிய மேடைகள், புகழாரங்கள், பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல் செயல் சிந்தனை திறன், பிள்ளைகள் விதத்துல நிறைய நம்பிக்கை, குழந்தைகள்கிட்ட நல்ல சந்தோஷமான விஷயம், ஒரு ஒரு இணக்கமான ஒரு நிலை, அவருடைய எதிர்காலத்துல ஒரு அறுதியிட்டு சொல்ல வேண்டிய தருணம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். குழந்தை உள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களுக்கு பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், ஓய்வு தெளிவான விதத்துல இருக்கும். எந்த ராஜா எந்த பட்டணம் போனா எனக்கு என்ன, என் வேலையை நான் செய்வேன், ராமே ஆண்டாலும் ராவணே ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை அப்படின்னு கவலை இல்லைன்னு சொல்ல வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. பிரயாணங்கள், புது சந்திப்புகள், புது இடத்துல ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஜோன்ல கூட பெரிய அளவுக்கு வெற்றி காண வேண்டிய அமைப்பு. அடுத்தவர்கள்ட்ட நீங்க செஞ்சதை சொல்லி ஒரு 10 பேர்கிட்ட சொல்லி ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள், ஆனந்தமயமான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்காக ஒரு குடும்பத்துல மகிழ்ச்சி, குடும்ப உறவுகளிடையே உன்னதம், குடும்ப உறவுகளிடையே பெரிய ஒரு மதிப்பையும் மரியாதையும் பெறுவதற்கான நிலை உங்களுக்கு உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.